Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து அஞ்சு வகையான ஹேர் டை வந்து நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எந்த ஹேர் டை வந்து உங்களுடைய ஹேருக்கு வந்து சூட் ஆகுதோ அந்த ஹேர் டையை நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுடைய ஹேருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது அஞ்சு டைப்பான ஹேர் டையுமே உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அது இல்லாமல் வந்து ஹேர் ஃபால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரவே வராது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வரவே வராதுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆனியன் ஹென்னா ஹேர் டை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு இரும்பு கடாய், நம்ம செஞ்சுருக்க எல்லா ஹேர் டைக்குமே இரும்பு கடாய் யூஸ் பண்ணி தான் செய்வோம் எப்போவுமே. அதே மாதிரி தான் இந்த ஹேர் டைங்க. இப்போ இரும்பு கடாயில் வந்து கொஞ்சம் வந்து ஆனியனோட தோல் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ட்ரையாக காய நிழலில் நிழலில் வந்து காய வச்ச மருதாணி இலையும் போட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். அது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ மூணு பொருள் மட்டும் நம்ம சேர்த்துருக்கோங்க. இதை நல்லாவே கருகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு பவுட்ரு பண்ணும்போது அதில் நம்ம ஒரு சில மிக்சர்டும் நம்ம சேர்ப்போம். அப்போ உங்களுக்கு வந்து கருமை நிறமாக நம்மளுடைய ஹேர் வந்து மாறுங்க. ஸோ நீங்கள் நல்லா வந்து கருப்பாகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புகை வரதான் செய்யும். கொஞ்சம் நெ அதாவது நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த சமயத்துலேயுமே வந்து புகை வராது. அதை நல்லா உலர்த்துறது வந்து வெளியில் வந்து காய வச்சுட்டு நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு நல்லா வந்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இல்லாட்டி ஒரு மாதிரி பருபருன்னு இருக்கும். அதுக்காக தான் நான் ஜலிக்க சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்ல கருப்பு கலராக அந்த பவுடர் இருக்குது. இது கூடவே நம்ம சேர்க்க போகிறது காஃபி பவுட்ரு.
வந்து
நான் ரெண்டு ரூபா சன்ரைஸ் காஃபி பவுட்ரு சேர்த்துருக்கேன்.
எந்த
நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி காஃபி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணாத அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும்தான். இந்த பவுடருக்கு வந்து எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி உங்களுடைய தலையில் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஆனால் ஷாம்பு போடாதீங்க. அப்போ வந்து உங்களுடைய ஹேர் முழுசுமே பார்த்திங்கன்னா கருமை நிறமாக இருக்கும். உங்களுக்கே தெரியுது இந்த பிக்சரில் பார்க்கும்போது நல்லாவே கருப்பாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஷாம்பு வந்து லைட்டாக நீங்கள் போட்டால் கூட இந்த பிளாக் வந்து உங்களுக்கு மாறவே மாறாது. ஆனால் வந்து இங்கே ஒரு நாள் மட்டும் ஷாம்பு போடாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா நல்லா வந்து பிளாக்காக இருக்கும். இப்போ ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற ஹேர் டை வந்து பீட்ரூட்டை வச்சு செஞ்சுருக்கோம். பீட்ரூட் ஹேர் டை தான். இதை நல்லா வந்து தோலோடவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இரும்பு கடாய் எடுத்து அதில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரட்டும். அதில் வந்து மூணு ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ இந்த டீ பவுடரோட நம்ம அரைச்சி வச்ச அந்த பீட்ரூட் சாறையை வந்து போட்டு நல்லா வந்து கிளறிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம வடிகட்டி தான் எடுக்க போகிறோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வந்து நம்ம ஹீட் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வடிகட்டுங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து சளி பிடிக்கும், அதுக்காக தான் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்லன்னு நான் சொன்னேன். இப்போ நல்லா அந்த சாறை மட்டும் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது நம்ம நமக்கு தேவைப்படுறது அந்த சாறு மட்டும் தான் தேவைப்படும். அதில் தான் சில மிக்சிங் பண்ணி நம்ம ஹேர் டை வந்து அப் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நமக்கு சாறு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம டீ பவுடரும் அந்த பீட்ரூட் கலரும் சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல கலர் கிடைச்சிருக்கு. இதில் வந்து நீங்கள் வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறது மருதாணி பவுட்ரு வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் நீங்கள் இதில் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மருதாணி பவுட்ரு இல்லாமல் எந்த ஒரு ஹேர் டையுமே கொஞ்சம் வந்து ரெடி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ப்ராப்ளம். இதில் வந்து பீட்ரூட்டுங்கும்போது நம்ம ஹென்னா பவுட்ரு கண்டிப்பாக சேர்த்தா தான் நல்லா இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இதை வந்து நீங்கள் இரும்பு கடாய் எடுக்கும்போது நல்லா பரவலாக அந்த இரும்பு கடாய் முழுசும் ஸ்ப்ரெட் ஆகும்போது நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லா பக்கமும் உங்களுக்கு அந்த இரும்போட கண்டென்ட் வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். அப்போ பிளாக் கலராக நமக்கு நல்லா சீக்கிரமாக கிடைச்சிரும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நீங்கள் பார்க்கலாம் ஓரளவுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம நல்லா மூடி போட்டு நல்லா ஓவர் நைட்டு விட்டுருங்க. ஃபுல் நைட்டு விட்டுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே இந்த இரும்பு வந்து எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துரும். நல்லா வந்து பிளாக் கலராக கிடைக்கும். இது வந்து சூப்பரான ஹேர் டைன்னு நான் சொல்வேன். இது வந்து நீங்கள் உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் லெமன் ஜூஸ் வன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா லெமன் ஜூஸ் ஏன் பிழியணும்னா உங்களுடைய தலையில் வந்து நம்ம பீட்ரூட் சேர்த்துருக்கனால நல்லா அப்ளை ஆகணுங்கிறதுக்காக மட்டும்தான் லெமன் ஜூஸ் வந்து நம்ம விட்டுருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஹேர் கண்டிஷ்னராகவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் குளிச்சு பாருங்கள், நல்லா உங்களுடைய முடி முழுசு பிளாக்காக இருக்குங்க.
ஒரு ஹேர் டை. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு.
இது நம்ம பார்க்க போகிற ஹேர் டை மூணாவதாக பார்க்க போகிற ஹேர் டை பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக ஹேர் டை தான். இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேர் டை. இது வந்து இரும்பு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்து நல்லா வந்து நல்லா அது வெடித்து வரணும். வெடித்து வரும்போது நல்லா வறுத்துருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம அதுக்கு அடுத்தது நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து அவுரி இலை பவுட்ரு, அதாவது இண்டிகோ பவுட்ரு தான் நம்ம சேர்த்துருக்கோம். அது மூணு ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை. இல்லைன்னா நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து காஃபி பவுட்ரு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிட்டு இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்னு சொல்லுவேன். டக்குன்னு உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், கரிஞ்சிருக்கம் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லா பிளாக்காக இருக்குன்னு தெரியும். ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுடைய முடி முழுசாக கருப்பாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஹேர் டை வந்து மருதாணி ஹேர் டை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் நிழல்லே வந்து உலர்த்தி எடுத்து வச்சு இதை வந்து நல்லா வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ வந்து இதை அப்படியே வந்து இரும்பு கடாயில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் அரை டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றுறோம். ஆனால் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து நீங்கள் வந்து எடுத்து இரும்பு கடாயில் வச்சு ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இதுவும் இன்ஸ்டன்ட் ஹேர் டை, அதனால் நம்ம இரும்பு கடாயிலே வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதோட வந்து நம்ம சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அவுரி இலை பவுடர் தான். இதை வந்து ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக அரை லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது டக்குன்னு எங்கேயாச்சும் நீங்கள் போகணும் அப்படின்னா அவசரமாக செய்கிற ஒரு ஹேர் டைன்னு சொல்லுவேன். ஈஸியாக வேலை முடிஞ்சிட்டு. ஒரு வேளை உங்களுக்கு மருதாணி வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதையும் பவுடராக வந்து நீங்கள் போட்டு இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மருதாணி இலையாக போடும்போது நல்லா கலர் பிடிக்கும், அதுக்காக தான் நான் போட்டேன். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் நல்லா சுட்டு தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு உங்களுக்கு மிக்சட் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு நல்லா ஒன் ஹவர் மட்டும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஹேர் முழுசும் கவரேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் கருப்பாக இருக்கும், முடி நிறைய முடி எல்லாமே போயிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஹேர் டை வந்து கரிசலாங்கண்ணி ஹேர் டை. இதில் வந்து இரும்பு கடாயில் வந்து ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் வந்து டீ பவுட்ரு வந்து நம்ம வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கரிசலாங்கண்ணி உங்களுக்கு முடிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஊட்டச்சத்து வந்து ஜாஸ்தி இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். ஹேர் ஃபாலே வரவே வராதுங்க. இதை வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து மட்டும் போட்டு நான் கொதிக்க வச்சேன்.
நல்லா கிளறி.
அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம கரிசலாங்கண்ணி பவுட்ரு வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம டீ டிகாஷனும் கரிசலாங்கண்ணியும் போடும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து தலையில் வந்து பிடிச்சிக்கும். நல்லா முடி வந்து கொட்டிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருங்க. இதில் வந்து அதே ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் அவுரி இலை பவுட்ரு மட்டும் நல்லா போட்டுக்கலாம். எப்பயுமே இன்ஸ்டன்ட் ஹேர் டைனா நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கணும்னு அவசியமாக கிடையாது. நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுட்டு அதாவது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கழித்து நீங்கள் நல்லா தலையில் அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய முடி முழுசும் கருப்பாக இருக்கும். ஏன்னா கரிசலாங்கண்ணியும் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. கெமிக்கல் ஹேர் டை பக்கம் போகாமல் இந்த மாதிரி வந்து ஹெர்பல் ஹேர் டையாக நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே எப்பயுமே வரவே வராதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஹேர் டை வந்து நே ரிசல்ட் வந்து ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும். ஆனால் வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்து ஹேருக்கு வராது. அதே சமயத்தில் தலைவலி வர்றது இல்லை கண் எரிச்சல் வர்றது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது. முடியை வந்து நம்ம கருமையாகவும் வச்சுக்கலாம். நம்மளுடைய ஹெட் நம்மளுடைய ஹேரையும் நல்லா வந்து பாதுகாத்தும் வச்சுக்கலாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.